JK YouTube.
கழக செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரி சசிரேகா அவர்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமென்பதில்லையே என்று வாழ்ந்து மறைந்த பாரதி கண்ட புதுமை பெண் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசிகளோடு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மட்டும் வாடிய வள்ளலாரை போல வாடிய போதை கண்ட போதெல்லாம் மட்டுமல்ல, வாடிய உயிர்களை கண்ட போதெல்லாம் பெண்களுக்காக எப்பொழுதும் குரல் கொடுக்கக்கூடிய புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தன்னுடைய வாழ்க்கையையே இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, பனைமரத்துல வவ்வாலா, அண்ணா திமுகவுக்கே சவாலா என்று தன்னுடைய வாழ்க்கையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அருமை அக்கா நாவுக்கரசி ப வளர்மதி அவர்களின் ஆசைகளோடு, பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த நேரத்தில் அழைத்தாலும் நான் வந்து முன்னே நிற்பேன் என்று தன்னால் இயன்றதை செய்யக்கூடிய எங்கள் அருமை அக்கா கோகுல இந்திரா அவர்களின் ஆசைகளோடும் மற்றும் இங்கிருக்கக்கூடிய அனைத்து பெண் நிர்வாகிகள், உங்களை போன்ற எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 1 கோடி 2 கோடியே 6 லட்சம் தொண்டர்களில் பாதிக்கும் மேலாக இருக்கக்கூடிய மகளிர் அணி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, 2021 தேர்தலுக்கு முன்பாக ஊர் ஊராக போய் விடியல் ஸ்டாலின் என்ன சொன்னார்? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்று பேசினார். இப்போ அனைத்து பெண்களும் மகளிரும் தமிழ்நாட்டில் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா என்ற கேள்விதான் இன்றைக்கு அனைத்து மகளிரிடமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. எல்லா ஊரிலும் விடியல் தருவேன் விடியல் தருவேன் என்று கூறினான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பதவியேற்றுக் கொண்டாரே. இன்றைக்கு மக்கள் அனைவரும் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? விக்கு என்றால் மக்கு, மக்கு என்றால் விக்கு, தத்தி ஸ்டாலின், விடிந்தும் விடியாத எதற்கும் லாயக்கற்ற விக்கு விடியல் ஸ்டாலின் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி கனிமொழி எங்கிருந்தாலும் மேடைக்கு வா, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தால் தமிழ்நாட்டில் 2021க்கு முன்பாக ஊர் ஊரா போய் என்ன கூறினாய்? தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள், இன்றைக்கு கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் பெருகிவிட்டது என்று வாய் கூசாமல் பேசினாயே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை தில்லு திராணி ஏதாவது இருந்தால் இந்த மேடைக்கு வந்து இன்றைக்கு திருச்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு அந்த பள்ளி குழந்தை அந்த பள்ளி தாளாளரும் பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அவருடைய மகனே அந்த நடுநிலை பள்ளி 6லிருந்து 10 வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டாக்டர் என்ற பெயரில் அவர் மருத்துவம் பார்க்கிறேன் என்ற பெயரில் 300க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறான்.
தர்மபுரியில் NCC camp என்று கோரி அங்கேயும் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல 300க்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளியில் பாலியல் தொந்தரவை பல மாதங்களாக கொடுத்திருக்கிறார்கள். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரியில் ஒரு ப்ரொஃபசர் வளர்ந்த இளம் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். முந்தானேத்து நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. கஞ்சா போதைக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் தமிழ்நாடு அரசே நீங்கள் குழு அமைக்கிறீர்களா இல்லை நாங்கள் அமைக்கவா என்று கேட்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு வெட்கக்கேடு உங்களுக்கு இருக்க முடியுமா? விடிந்தும் விடியாத விக்கு விடியல் தத்தி ஸ்டாலினே, கலியுக கண்ணகி கனிமொழியே, பதாகைகளை பிடித்துக் கொண்டு கருப்பு சட்டைகளை போட்டுக்கொண்டு 2021 அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் உங்கள் வீட்டு வாசல்களுக்கு முன்பாக நின்று கொண்டு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு இங்கே இத்தனை கருப்பு சட்டைகள் லட்சக்கணக்கில் குவிந்திருக்கிறோம். உங்களுக்கு தில் இருந்தால், திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். முதலமைச்சரும் கனிமொழியும் மற்ற அமைச்சர்களும் அன்பில் மகேஷ் டிரைவரே கூட்டு பாலியல் வன்கொடுமையை செய்திருக்கிறான். உங்களுக்கு திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள். கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. ஒரு புது கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பரவி இருக்கிறது. கேங் ரேப், கூட்டு பாலியல் வன்கொடுமை என்று பள்ளி குழந்தையிலிருந்து இளம் பெண்களிலிருந்து முதியோர் வரை யாருக்குமே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த ஆட்சியை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய ஒரே லட்சியம், லட்சியம், லட்சியம் என்று சூளுரைத்து நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.